தமிழகத்தில் எழும் பிரிவினைவாத கருத்துகளுக்கு முதல் குற்றவாளி மோடி தலைமையிலான மத்திய அரசு என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பேரவைக் கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது.
உள்ளிட்ட கால்நடைகளை விற்கக்கூடாது.
இந்த கூட்டத்தில் மாநில செயலாளர் முத்தரசன் கலந்து கொண்டார்.
விவசாய பயன்பாட்டிற்கு மட்டும்தான் அவை பயன்படுத்தப்பட வேண்டும்.
முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக தலைமையிலான மத்திய அரசு பசுவின் பெயரால் பாகுபாடு ஏற்படுத்த முயற்சிப்பதற்கு கண்டனம் தெரிவித்தார். மாட்டிறைச்சி மீதான தடை உத்தரவை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் எனவும் தமிழக அரசு நிலைப்பாட்டை வெளியிட வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்திற்கு துரோகம் செய்து மற்ற மாநிலங்களுக்கு ஆதரவாக செயல்படுவது ஒரு தலைபட்சமானது எனவும் இதன் மூலம் எழும் பிரிவினைவாத கருத்துகளுக்கு முதல் குற்றவாளி மோடி தலைமையிலான அரசுதான் எனவும் குற்றம் சாட்டினார்.
தங்களது பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், பதவியில் இல்லாதவர்கள் பதவியை பெற வேண்டும் என்பதற்காகவும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பறிகொடுப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. மதத்தைச் சேர்ந்தவர்களும் எல்லா ஜாதியை சேர்ந்தவர்களும் இறைச்சியை சாப்பிடுகிறார்கள், மாட்டிறைச்சி சாப்பிடுகிறார்கள். அவைகளை தடுக்கிற ஒரு உள்நோக்கத்தோடு, ஒரு கெட்ட நோக்கத்தோடு பசுவின் பெயரால் இப்படி ஒரு பாகுபாட்டை ஏற்படுத்த மத்திய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிற இந்த முயற்சி, இந்த அறிவிப்பு, இந்த தடை மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. இதை உடனடியாக மத்திய அரசாங்கம் திரும்பப் பெற வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.